பட்டினத்து அடிகளருளிச் செய்த கோயில் நான்மணிமாலை பாடல் 15. நெறிதரு குழலை அறல் என்பர்கள், நிழல் எழு மதியம் நுதல் என்பர்கள், நிலவினும் வெளிது நகை என்பர்கள், நிரம்பரு கலசம் முளை என்பர்கள், அரிகுவதரிது இவ் இடை என்பர்கள், அடியிணை கமல மலர் என்பர்கள், அவயவம் இணைய மடமங்கையர் அழகியர் அமையும் அவர் என் செய்ய, மறிமழுவுடைய கரன் என்கிலர், மரளியை முனியும் அரண் என்கிலர், மதி பொதி சடில தரனென்கிலர், மலைமகள் மருவு புயன் என்கிலர், செறிபொழில் நிலவு நிலை என்கிலர், திருநடம் நவிலும் இறை என்கிலர், சிவகதி அருளும் அரசென்கிலர், சிலர் நரகுருவர் அறிவின்றியே. இதன் பொருள், ஒழுங்காக வகிரெடுத்து முடிக்கப்பட்ட கூந்தலை கருமணல் ஒழுங்கு என்பார்கள். ஒளியோடு கூடிய சந்திரனை நெற்றி என்பார்கள். நிலவைக் காட்டிலும் வெண்மையானது பல் என்பார்கள். நிறமிக்க கலசத்தை கொங்கை என்பார்கள். அரிகுவது அரிது இந்த இடை என்பார்கள். இரண்டு பாதங்களையும் தாமரை மலர்கள் என்பார்கள். இத்தகைய உடல் உறுப்புகளை உடைய இளமங்கையர் அழகியர் போதும் என்று அதில் விருப்பம் கொண்டவர்கள் இறைவனை வணங்குவார்களோ? சிவபெருமான் மானையும் மழுவையும் ஏந்திய கைகளை உடையவன் என்றும், காலனை கோபிக்கும் அரண் என்றும், சந்திரனை சடையில் சூடியவன் என்றும், உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்டவன் என்றும், நிலவு பொழிகின்ற தில்லை நகர் என்றும், அங்கு இறைவன் திருநடனம் செய்கின்றான் என்றும், அவன் மக்களுக்கு சிவகதியை அருளுவன் என்றும் துதித்து வழிபடாதவர்கள் அறிவில்லாதவர்கள் ஆவர். எனவே சிவகதி பெற வேண்டுவோர் அவனை வணங்குவார்கள் என்கின்றார்.